அஸ்ட்ரோ பிரசாத் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ உங்களால் பார்க்க முடியும். அதாவது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது, தனுசு ராசி மூல நட்சத்திரம் 1, 2, 3, 4 இந்த 4 பாதங்கள்லையும் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையை வந்து எப்படி அதிர்ஷ்டகரமான உங்கள் ஜாதகம் எப்படி இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையை வந்து எப்படி அதிர்ஷ்டகரமாக மாற்றிக்கிறது, அதிர்ஷ்டம் எப்படி வேலை செய்ய வைக்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 2-3 வீடியோ தனுசு மூலத்தை பற்றி பேசியிருக்கோம். அதில் இல்லாத சில விஷயங்களும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு கிளாரிட்டின்றது கிடைக்கும். தனுசு மூல நட்சத்திரம் 1, 2, 3, 4 4 பாதங்களில் எந்த பாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் முதல்ல உங்களுடைய தசை என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது கேது தசையில் தான் நீங்கள் வந்து பிறப்பீங்க. ஏன்னா மூலம் வந்து ஞானக்காரகனாகிய கேதுவோட நட்சத்திரத்தில் தான் நீங்கள் பிறக்கிறீங்க. அப்படின்னும் போது முதல் தசை உங்களுக்கு கேது தசை தான் வரும். சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா 7 வருஷம். அதில் வந்து மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு முழுசாக வந்தாலும் 2, 3, 4 பிறக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி குறையும், தசாவருடங்கள் குறையும். அடுத்தபடியாக சுக்கிர தசை 20 வருஷம். அதாவது இளமை காலத்திலேயே வந்து சுக்கிர தசை வரக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் வந்து மூல நட்சத்திரக்காரர்கள். இந்த 20 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல காலமாக தான் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் அதாவது வீட்டில் வந்து நல்லா எல்லாரையும் மேய்ச்சி இருக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. ஏதாவது இளம் வயசில் வந்து நல்லா இருந்துட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மெயினாக நீங்கள் வந்து திருமண வாழ்க்கையை தான் ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். ஓகேங்களா? ஏன்னா அங்கே எடுக்கிற முடிவுகள் தான் அடுத்த 30 வருஷம் 40 வருஷம் வாழ்க்கையை வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத சரி பண்ணக்கூடிய விஷயம். சரிங்களா? முக்கியமாக வந்து மூலம் ஆண்கள் கூட தப்பிச்சிருவீங்க. மூல நட்சத்திர பெண்கள் வந்து எல்லாருமே 100ல் 95 பேர் கஷ்டப்படுவீங்க திருமணத்துக்கு அப்புறம். ஏன்னா அது வந்து அதை நான் ஏன் நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆண் மூலமாக இருந்தாலும் சரி பெண் மூலமாக இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் நான் சொல்கிற மாதிரி கடகராசிக்கிட்ட போய் சிக்குவீங்க, இல்லைன்னா சிம்ம ராசிக்கிட்ட போய் சிக்குவீங்க. சரிங்களா? ரிஷபம், கடகம், விருச்சிகம் இந்த 3 ராசியும் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. சிம்மம், கும்பம் இந்த 5 ராசியுமே மூல நட்சத்திரம் மட்டும், தனுசுல மூல நட்சத்திரம் மட்டும். ரிஷபம், கடகம், விருச்சிகம், சிம்மம், கும்பம் இந்த 5 ராசியை வந்து தொடவே கூடாது திருமண வாழ்க்கையில். அது நீங்கள் ஆண் மூலமாக இருந்தாலும் பெண் மூலமாக இருந்தாலும் இது பொருந்தும். இந்த 5 ராசியை தொடலைன்னாவே உங்கள் திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதே மாதிரி நட்சத்திரத்தில் வந்து பார்க்கும்போது அஸ்வினி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் மற்றும் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் moola natchathram, இந்த 3 நட்சத்திரத்தையும் நீங்கள் தொடாத இருக்கணும். அதாவது நீங்கள் சூஸ் பண்ணுற பார்ட்னர் வந்து இந்த 3 நட்சத்திரமும் இருக்கக்கூடாது. ஸோ மிச்சம் இருக்கிற 8 ராசி 7 ராசியில் நீங்கள் பார்க்கும்போது நிச்சயமாக வந்து உங்கள் திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். இதுதான் பேசிக்கு. ஏன்னா நீங்கள் திருமணம் பண்ணும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரதசை 20 வருஷம் அதை முடித்து சூரிய தசைக்குள்ளே என்டர் ஆவீங்க. இதில் யாரெல்லாம் நீங்கள் வந்து குருவோட லக்னங்கள், அதுக்கப்புறம் வந்து சூரியனோட லக்னம், சந்திரனோட லக்னம், இந்த மாதிரி லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்களோ, நீங்கள் தனுசு ராசி தான் இருந்தாலும் லக்னம் வந்து சூரிய, சந்திரன், செவ்வாய் மற்றும் குருவோட லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு மட்டும் அந்த சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை சுக்கிரனுக்கு அப்புறம் வர்றது யோகம் பண்ணும். அதுக்கு முன்னாடி மற்ற லக்னத்தில் பிறந்தீங்கன்னா அந்த சூரியன், சந்திரன், செவ்வாயெல்லாம் வந்து அடி வாங்கும். பெருசாக வந்து யோகம் வந்து இருக்காது. வாழ்க்கை வந்து கொஞ்சம் கஷ்டத்தில் தள்ளுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஜனனகால ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். இதில் இன்னொரு மித்து என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, மூலம் வந்து மாமனாருக்கு ஆகாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உண்மையாகவே சொல்லப்போனால் மூலம் மாமனாருக்கு ஆகாதுன்றதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து ஒரு 50 வருஷம் 100 வருஷத்துக்கு முன்னாடி மாமனார் தான் ஒரு கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருந்தார். ஒரு குடும்பத்துக்கு மாமனார் தான் ஹெட்டு, புருஷன் கூட ஹெட்டு கிடையாது. அவர் தான் வந்து கணக்கு வழக்குகளை பார்ப்பாங்க. இதே மூல நட்சத்திரக்காரன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கணக்கு வழக்கில் கொஞ்சம் கரெக்டாக இருப்பீங்க. எங்கே எவ்வளோ செலவு பண்ணணும், எங்கே எவ்வளோ, அதாவது இன்னொருத்தர் காசு இருந்தாலும் கரெக்டாக கொடுத்துருவீங்க, உங்கள் காசு இருந்தாலும் கரெக்டாக வாங்கிடுவீங்க, ஞாபகம் வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக மணி மெயின்டைன் பண்ணுறதுனால அங்கே மாமனாருக்கும் மருமகளுக்கும் ஒரு கிராஷ் வரும், கொஞ்சம் பிரச்சனை வரும். அப்படின்றதுனால அந்த மூலம் வந்து மாமனாருக்கு ஆகாதுன்ற சொல்லி வழக்கிலே இருந்துட்டு வந்தது. அவ்வளோதானே தவிர்த்து இப்போ வந்து அந்த மாதிரி கிடையாது. அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து இப்போ அந்த மாமனாருக்கு ஆகாது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. என்ன கேட்டிங்கன்னா வேணால் மாமியாருக்கு ஆகாது ஒன்றா சொல்லலாம். அதுவும் வந்து நீங்கள் மூல நட்சத்திர பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா மேக்சிமம் மாமியார் இல்லாமல் இருக்கிற இடத்துல நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா மூல நட்சத்திர பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் அம்மாவோடய உங்களுக்கு வந்து பெருசாக செட் ஆகாது, வாய்க்கா தகராறாக இருக்கும். அப்படி இருக்கும்போது மாமியார் எப்படி செட் ஆகும்? ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் மாமியார் இல்லாத இடத்துல கல்யாணம் பண்ணுங்க. அப்படி மாமியார் இருக்கிறாங்கன்னாலும் கொஞ்சம் ஊரில் இருக்கிறாங்க, இவங்க வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் தனியாக தனி குடித்தனமாக இருக்க போகிறீங்க, சிட்டியில் வேலை செய்கிறாரு ஹஸ்பண்ட், அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைனா வந்து அங்கேயும் வந்து பிரச்சனையாகும். அந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்கள் திருமண வாழ்க்கை ரொம்ப அதிர்ஷ்டகரமாக இருக்கும். திருமண வாழ்க்கைனா எதுக்கு சொல்ல வரேன்னா 25 வயசுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய மொத்த வாழ்க்கையும் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்கணும்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி மூல நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேலை விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருப்பீங்க. அதாவது கொடுக்குற காசுக்கு வேலை கூவுறாண்டா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வாங்குகிற சம்பளத்தை பற்றி சம்பளத்துக்காக வேலை செய்யாத ஆள் மூல நட்சத்திரக்காரங்க. அதாவது அந்தளவுக்கு ஆத்மார்த்தமாக வேலையில் வந்து நல்ல பேர் எடுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள். யாருமே வந்து வேலையில் ஒரு சொல்லு சொல்லிடக்கூடாது அப்படின்ட்டு ரொம்ப சின்ன விஷயத்துக்கெலாம் பார்த்து பார்த்து பூச்சி பூச்சின்னு செய்வீங்க. ஆனால் மற்றவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக அதை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் அப்படி இருக்க மாட்டீங்க. வேலையில் ஒரு நல்ல பேருன்றது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நேர்மையாக இருக்கிறதுனாலேயே ஒரு சில பேர்கிட்ட வந்து விரோதம் பண்ணிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அது நாளடைவில் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பேர் தான் ஓவராலாக பார்க்கும்போது ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். ஸோ வேலையிலலாம் உங்களுக்கு வந்து பிரச்சனை அவ்வப்போது சும்மா தான் வருமே தவிர பெரிய பிரச்சனை ஒன்றும் வந்துடாது. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நான் சொல்கிற மாதிரி அந்த கடகராசி, ரிஷபராசி, விருச்சிகராசி இந்த மாதிரி ஆள் இருந்தாலும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது நல்லது. என்னென்னா என்னென்னு வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மூல நட்சத்திரக்காரங்களாகிய நீங்கள் வந்து படிப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதாவது ரொம்பன்னா அதிக அளவில் முக்கியத்துவம் கொடுக்கறது படிப்புக்கு. ஆனால் வந்து நல்லா படிப்பீங்களான்னு கேட்டால் அது சந்தேகம்தான். ஓரளவுக்கு நல்லா படிப்பீங்க. ஆனால் ஃபஸ்ட் ரேங்க்கு அந்த மாதிரி ஃபஸ்ட்டு இதில் போயிட்டு நிற்பீங்களான்றது டவுட்டு தான். ஆனால் வந்து மற்றவங்க கூட கொடுக்காத அளவுக்கு அந்த படிப்பு, புக்கு அந்த மாதிரிலாம் வந்துருச்சுன்னா நீங்கள் அந்தளவுக்கு ரொம்ப பத்திரமா பார்த்துப்பீங்க. நல்ல ஒரு மதிப்பு மரியாதை படித்தவங்க மேலேயுமே நீங்கள் வச்சுருப்பீங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு படி அது கர்வம்னே சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து படித்தவங்க மேலே படித்தவங்க தான் எல்லாம், படிக்காதவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்ற மாதிரிலாம் பேசக்கூடியவங்க மூல நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி வேலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நிர்வாகத்திறமை ரொம்ப அற்புதமாக இருக்கும். என்னதான் நிர்வாகத்திறமை இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுக்கிற முடிவுகள் டக்கு டக்குன்னு மாற்றக்கூடியவங்களாக இருப்பீங்க. நைட்டு ஒன்று முடிவு பண்ணுவீங்க, காலைல ஒன்று முடிவு பண்ணுவீங்க. 5 செகண்ட் ஒரு முறை முடிவுகள் மாற்றி கொண்டு இருக்கிறதுனாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் நீங்கள் சந்திப்பீங்க. அதனால் வந்து எப்போவுமே ஒரு முடிவு ரொம்ப யோசிங்க, தப்பு கிடையாது. எடுத்துட்டீங்க முடிவு அப்படின்னா அதுலேருந்து மறுபடியும் யோசிக்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து ஆஞ்சநேயர் பக்தராக இருப்பீங்க. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஞானம் அப்படின்றதுக்கான, அதாவது குருவுக்கெல்லாம் குரு அப்படின்றது ஆஞ்சநேயர், சித்தர்களுக்கெல்லாம் சித்தன் அப்படின்வாங்க. அந்தளவுக்கு வந்து ஆஞ்சநேயரோட பவர் வந்து உங்கள்கிட்ட இருக்கும். நிறைய மூல நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்மன அறிவுன்றது ரொம்ப இருக்கும். அதாவது முன்னாடியே நடக்க போகிறது வந்து முன்னாடியே தெரியும். ஒரு சில பேருக்கு அப்பப்போ வரும், எல்லா டைமும் இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்பப்போ வந்து அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றது முன்னாடியே உங்களுக்கு சொல்லிடும். இது நீங்கள் அனுபவத்துலேயுமே உணர்ந்திருப்பீங்க. அப்படி உணர்ந்திருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து திருமண வாழ்க்கையில் முடிவெடுக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக முடிவெடுக்கணும், முதல் விஷயம். ரெண்டாவது அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் பெண்கள் ஆணாக இருந்தால் பிரச்சனை இல்லை, பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து மாமியாரோட ஆகாது, அது வாய்க்கா தகராறாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாதவங்களா பார்த்து பண்ணுங்கள். அப்படி இருந்தாங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணியிருக்க மாதிரி பண்ணுங்கள். மெயினாக வந்து சுருக்குன்னு பேசாதீங்க, சரிங்களா? ஏன்னா அது வந்து உங்களுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். நாளை பின்ன உங்களை நீங்கள் கண் கூட பார்த்துருக்கலாம். நிறைய வந்து பேசினாலும் வீட்டில் பிரச்சனையே இல்லை, நிம்மதியாக நல்லா ஜாலியாக பேசிட்டு இருந்தாலும் திடீர்னு உங்களுக்கு சுருக்குன்னு ஒன்று சொல்கிறதுனாலே வந்து பிரச்சனை வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் ஏன்டா நீங்கள் பேசுனீங்கன்னு உங்களுக்கே கஷ்டமாக இருக்கும், பேசாமே இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி நீங்களே வருத்தப்படக்கூடிய அளவில் தான் இருக்கும் அது. ஸோ யார்கிட்டையுமே பேசும்போது கொஞ்சம் தன்மையாக பேசுகிறது அப்படின்றத கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறீங்க, வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றது தானாகவே வரும். ஏன்னா அதன் மூலியமாகவே அவங்க நிறைய விஷயங்கள் தடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தன்மையாக பேசுறதுனா எப்படின்னா, இப்போது அதாவது சொல்கிற மாதிரி இப்போ சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கும் இன்னுமா சாப்பிடல அப்படின்னு கேட்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. எதையுமே கொஷினாக கேட்காதீங்க, கொஞ்சம் ஈஸியாக வந்து பக்குவமாக பார்த்து பேசுங்க. இதனால் உங்களுக்கு வந்து நிம்மதி இருக்கும். ஏன்னா நீங்கள் நல்லவங்கன்னு மட்டும் உள்ளே இருந்தால் மட்டும் பத்தாது, அதை வந்து வெளியில் ப்ரொமோட் பண்ணணும். ஓகேங்களா? அப்படி பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து யாருன்னு தெரியும். இப்போ ஒருத்தர் ஃபேஸை பார்த்தே அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்றதை கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கலாம், வசதியாக வரும். ஆனால் மற்றவங்களுக்கு அது வராது. அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அலோபதி மட்டும்தான் ஃபாலோ பண்ணுவீங்க, இங்கிலீஷ் மருத்துவம் மட்டும்தான் ஃபாலோ பண்ணுவீங்க, அது மட்டும்தான், அவங்க மட்டும்தான் டாக்டரு, மற்ற சித்தா மருத்துவம் ஆயுர்வேதம் இதெல்லாம் வந்து டாக்டர் கிடையாதுன்னு நம்பக்கூடியவங்களும் இருப்பீங்க. அதுவுமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் கை கொடுக்காது. ஏன்னா வெளிநாட்டு மருத்துவம் அப்படின்றது வந்து டாக்டர் படித்தவங்க வந்து அவங்க சுதந்திரமாக செயல்பட முடியாது. அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் அவங்க கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி யாரையுமே வந்து முழுசாக நம்பாதீங்க, அதாவது கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். ஸோ ஓவராலாக நான் சொல்கிற மாதிரி திருமண வாழ்க்கை ரொம்ப பார்த்து முடிவு பண்ணுங்கள் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வேலை தான் செய்வீங்க, தொழில் பண்ண மாட்டீங்க. தொழில் பண்ணுவீங்க, செட் ஆகும். ஆனால் வந்து முக்கால்வாசி பேர் வேலை தான் செய்வீங்க. வேலையை விட்டுடலாமா வேலையை விட்டுடலாமான்னு பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொல்லுவீங்க, ஆனால் விட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த டபுள் மைண்ட் இருந்துகிட்டே இருக்கும். என்னதான் இருந்தாலும் ஏழரை சனியில் தான் உங்களுக்கு வேலையில் பிரச்சனைகள் வருமே ஒழிய அது முடிஞ்ச அப்புறம் இப்போ அதுக்கு மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு பெரிய அளவில் வேலையில் வந்து நல்ல பேர் கிடைக்கிறதுக்கும் இதுக்கப்புறம் வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ஸோ மேரேஜ் லைஃப்பில் கரெக்டாக முடிவெடுங்க. ரெண்டாவது தன்மையாக பேசுங்க. மூணாவது வேலையில் ரொம்ப எடுத்து தலையில் போட்டுக்காதீங்க. நல்லா வேலை பாருங்கள், தப்பு கிடையாது. ஆனால் வந்து வேலை மட்டும்தான் வாழ்க்கை. அதாவது வேலையை இப்போ சில பேர் என்ன எதுக்கு சொல்கிறேன்னா, நிறைய பேர் வேலை பார்க்குறேன் வேலை பார்க்குறேன்னு உடம்பை கெடுத்துப்பீங்க. ஸோ அதை மட்டும் பண்ணாதீங்க. வேலையும் பார்க்கணும், உடம்பும் முக்கியன்றதை பார்த்து செயல்படுறது நல்லது. எதுக்கு சொல்கிறேன்னா அளவு முக்கியம். அளவு மிகினும் குறையினும் நோய் செய்யும்னு வந்து திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு அளவுக்கு மிஞ்சினால் அமுதமே நஞ்சுன்ட்டாங்க. சரிங்களா? ஸோ எந்த ஒரு விஷயமே ஒரு லிமிட்டாக எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி யாராவது ஒரு சொல்லிட்டால் கூட அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. அந்த மாதிரி ரோஷம் இருக்கிறதும் நல்லது. ஆனால் அதுவே வந்து உங்களே சாப்பிட்றக்கூடாது, அதுவே அந்த விஷயமே. சரிங்களா? ஸோ அதுவே எல்லாமே லிமிட்டாக இருக்கிறது தான் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை கொடுக்கும். அதே மாதிரி தொடர்ந்து ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு பெரிய அளவில் முன்னேற்றத்தை வந்து அது ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படியே சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் ஆஞ்சநேயர் ரெண்டு பேரையும் தொடர்ந்து வழிபடுறது உங்களுக்கு ஃபினான்ஷியல் ரீதியாக ரொம்ப பெரிய அளவில் கொடுக்கும்.
அதாவது ஃபினான்ஷியலாக நீங்கள் பார்த்து செலவு எவ்வளோ தான் கரெக்டாக பார்த்து பண்ணி செலவு பண்ணாலுமே அட் the எண்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் பணமே நிற்காது. சரிங்களா? அதுக்கெல்லாம் கூட மாற்றணும் அப்படின்னா நிச்சயமாக பெருமாள் வழிபாடையும் சேர்த்து பண்ணணும். ஆஞ்சநேயர் வழிபாடை மட்டும் தனியாக பண்ணிங்க அப்படின்னா சரியாக வராது. பெருமாளையும் வழிபடுங்க, ஆஞ்சநேயர் வழிபடுங்க, உங்களுக்கு பெரிய அளவில் அது காப்பாற்றும். அதாவது ஃபினான்ஷியலாக வந்து உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கனக புஷ்பராகம் ரிங்கு போடுறதும் நல்லது. குருவோட பலத்தை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ஈர்த்து கொடுக்கும். அந்த பூஸ்டர் மாதிரி தான் கற்கள் எல்லாமே வந்து ரத்தின கற்கள் எல்லாமே பூஸ்டர் மாதிரி தான் உங்களுக்கு வேலை செய்யும். அதாவது பூஸ்டர் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ குருவோட கதிர்கள், இப்போ கனக புஷ்பராகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குருவோட கல் அது. குருவோட பலம் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து இல்லை அப்படின்னா குருவோட கதிர்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே இந்த ரத்தனம் வந்து இழுக்கும். உங்கள் உடம்புக்கு ஜீவகாந்த சக்தி இருக்கிறதுனால காந்த சக்தி வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அது இழுத்துக்கும் அந்த கதிர்களை. ஸோ இதுதான் சூட்சுமம். ஸோ கனக புஷ்பராகம் எடுத்துக்கலாம், போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. இருந்தாலும் உங்கள் லக்னம் என்ன அப்படின்றத பார்த்தும் உங்கள் ஜாதகத்தை பார்த்தும் முடிவெடுத்துக்கிறது அது இன்னும் பெஸ்ட்டு. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து அந்த திருமணத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய வாழ்க்கையுமே நல்லபடியாக நீங்கள் அமைச்சிக்க முடியும். அதாவது மூல நட்சத்திரக்காரங்க எவ்வளோ தான் நல்லவங்களாக இருந்தாலும் ஒரு சின்ன ஈகோ அப்படின்றது அவங்கக்கிட்ட இருக்கும். ஏன்னா அது இயல்பு. இப்போ குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அது வந்து பிறக்கும் போதே அப்படி தான் இருக்கும். அப்படி தான் இறைவனோட படைப்பே அப்படி தான். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஆப்போனன்ட் சைடில் அந்த செவ்வாய் வலுக்காத ஈகோ இல்லாத ஒரு நபராக பார்த்து கல்யாணம் பண்ணுறணும். அந்த பொருத்தம் பார்த்து பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ நீங்களும் லப லபன்னு கத்திக்கிட்டு அவரும் லப லபன்னு கத்துறவங்களா இருந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம் அது. ஸோ ஒரு நீங்கள் வந்து அடமெண்ட்டாக இருந்தாலும் அந்த பக்கம் ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கிற மாதிரி ஒரு ஜாதகத்தை பார்த்து மேட்ச் பண்ணிக்கணும். முக்கியமாக வந்து மேக்ஸிமம் இதெல்லாம் அப்புறம் கதை. மேக்ஸிமம் ரிஷபம், கடகம், விருச்சிகம், சிம்மம், கும்பம் இந்த 5 ராசி நீங்கள் பண்ணலன்னாவே உங்களுக்கு மேரேஜ் லைஃபு அடுத்த 30 வருஷம் 40 வருஷம் நிம்மதியாக போகும். ஸோ மூல நட்சத்திரக்காரைய நீங்கள் அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை அமைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக வந்து ஃபஸ்ட்டு திருமண வாழ்க்கையை கரெக்டாக பார்த்து பண்ணிக்கோங்க ஒன்று. ரெண்டாவது வந்து யார்கிட்டையுமே வந்து தன்மையாக பேசுங்க. ஏன்னா அதை மாற்றி பேச, அதை குத்தி காட்டுற மாதிரி பேசுறதுனாலே உங்களுக்கு மறுபடியும் நீங்களே அதே பிரச்சனையில் நீங்களே உருவாக்கிப்பீங்க. நீங்கள் தான் கடைசியில் அடுத்த எண்டில் நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்கன்றதை புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு. மூன்றாவது வந்து பார்க்கும்போது வேலை வேலைன்னு ரொம்ப போயிட்டு உடம்பு கெடுத்துக்கிற அளவுக்கு போக வேண்டாம். நாலாவது வந்து ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் பெருமாள் வழிபாட்டையும் சேர்த்து பண்ணும்போது உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு அளவே இல்லாமல் இருக்கும். ஐந்தாவது வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான ரத்தினங்கள் செட் ஆகும் அப்படின்றத உங்கள் லக்ன வாரியாகவும் ஜாதகம் வாரியாகவும் பார்த்து தேர்ந்தெடுத்து அதை அணியும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டன்றது வேறு லெவலில் வேலை செய்யும். அதாவது மனசே சாந்தமாக இருக்கும், தேவையில்லாத எண்ணங்கள் இருக்காது. அந்த ஒரு சில குறிப்பிட்ட ரத்தினங்கள் அணியும் போது எது எல்லாருக்கும் ஒரே ரத்தினம்ன்ற செட் ஆகாது. அந்த ஜாதகத்தை பார்த்தா முடிவு பண்ண முடியும். அதுலேயும் வந்து அந்த ஒரு சில ரத்தினங்கள் போடும்போது எந்த ரத்தினம்னு பார்த்து அதை கல் நீங்கள் அணியும் போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஃபோக்கஸை கொடுக்கும். ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் வந்துருச்சுனாவே உங்களுக்கு உங்கள் மைண்டு ஒத்துக்கும். ஒத்துக்குச்சுன்னாவே என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு முடிப்பீங்க. யார் என்ன சொல்கிறாங்கன்றத பற்றிலாம் யோசிக்கவே மாட்டீங்க. அந்த அந்த வேலையை செஞ்சு முடித்த பிறகு தான் யார் என்ன சொல்கிறாங்கன்றதே காதில் விழும். அந்தளவுக்கு வந்து அந்த ஃபோக்கஸை கொடுக்கும். ஸோ இந்த ஐந்து விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையாக இருக்கும். வாழ்த்துக்கள். உங்களுக்கு கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு ஜாதகம் பார்க்க விரும்புகிறவர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நன்றி.